அமித் ஷா ஆயிரம் முறை தமிழ்நாட்டிற்கு வந்தாலும் பாஜக தமிழ்நாட்டில் காலூன்ற முடியாது என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். நாகர்கோவிலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த செல்வ பெருந்தகை, வாக்கு திருட்டுக்கு எதிராக ராகுல் காந்தியின் யாத்திரையில் தினமும் லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்பதாகவும் ராகுல் காந்தியை பிரதமராக்க மக்கள் தீர்மானித்து விட்டதாகவும் கூறினார்.
அம்பானிக்கும் அதானிக்கும் மீது லட்சக்கணக்கான கோடிகளை கடன் தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். கேபினெட் அதற்கு அப்ரூவல் கொடுக்கிறது. அப்படி என்றால் யாருக்கான ஆட்சி இது? எல்லா மக்களுக்குமான ஆட்சியா? இதைத்தான் கேட்கிறோம். இதை கேட்டால் இதை திசை திருப்புவதற்கு இவர் பிரதமராக முடியாது, அவர் பிரதமராக முடியாது என்றால் இவர்கள் யார் அதை சொல்லுவதற்கு? மக்கள் சொல்ல வேண்டும், மக்கள் தீர்மானிக்க வேண்டும். மக்கள் சக்தி தான் மகேசன் சக்தி என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் தான் தீர்மானிப்பார்கள். ஆகவே நேற்றைக்கு நெல்லையில பேசி அமித்ஷாவுடைய பேச்சு பயத்தின் அச்சத்தின் அடிப்படையில பிதற்றி இருக்கிறார். அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார் தலைவர் ராகுல் காந்தி பிரதமர் ஆவார் என்று.
இதனிடையே செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று கூறும் அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி அதிமுக முதலமைச்சர் வேட்பாளர் என ஒருமுறை கூட உச்சரிக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். பாஜகவுடன் கூட்டணி சேராமல் இருந்தால் சிறுபான்மையினர் வாக்குகள் பெற்று வெற்றி வாய்ப்பை அதிகரிக்கலாம் என்று அதிமுகவினர் முனகிக் கொண்டிருப்பதை எவரும் மறுக்க முடியாது என்று கூறியுள்ளார். பாஜக ஆட்சிக்கு முன்பு உலக பணக்காரர்கள் வரிசையில் இருநூற்று ஒன்பதாவது இடத்தில் இருந்த அதானி இன்றைக்கு மூன்றாவது இடத்தில் உலக பணக்காரராக மாறியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய மோடி அமைச்சரவையில் குற்ற பின்னணி கொண்ட முப்பத்து ஒன்பது சதவீதம் பேர் இருப்பதை குறிப்பிட்டுள்ள அவர், சமீபத்தில் கொண்டுவரப்பட்ட பதவி நீக்க மசோதா அமல்படுத்தப்படுமா என்றும் வினவியுள்ளார்.